வணக்கம், வாழ்க வளமுடன். கார்த்திகை மாதம் தொடங்கினாலே நம்மளுக்கெல்லாம் ஒரு சந்தோஷம் வந்துடும். திருவண்ணாமலை தீபம், கிரிவலம் இதெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். நானும் இப்போ தொடர்ந்து சில வருடங்களாக தீபம் ஏற்றின பிறகு மற்றொரு நாளில் கொஞ்சம் கூட்டம்லாம் குறைஞ்ச பிறகு தீபம் இருக்கும் நாட்களில் ஒரு முறை கண்டிப்பாக ஒரு கிரிவலம் போயிட்டு வந்துடுறதுங்கிறத தொடர்ந்து செஞ்சிட்ருக்கிறேன். அந்த கார்த்திகை தீபத்தை பற்றி சில செய்திகள். கார்த்திகை தீபம் அன்று திருஜோதி ஏற்றுவது யார்? அந்த உரிமை எப்படி கிடைத்தது? தீபம் ஏற்றுபவருக்கு உண்டான நடைமுறை, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். திருவண்ணாமலை மெய்யுருக விழியில் நீர் பெருக உயிர் கசிந்துருக காணும் மெய்நிலையாம் அடிமுடி காணாத அருட்பெரும் ஜோதியை தரிசிக்க முற்பிறவி பயன் பெற வேண்டும். ஓங்கி உலகளந்து நிற்கும் மாமலையின் மீது மகாஜோதியை தரிசிப்பதே பாக்கியம் என்றால் மகாஜோதியை அண்ணாமலையில் ஏற்றுவதுதான் எத்தனை பாக்கியம்! நினைத்தாலே மெய்சிலிருக்க செய்யும் இந்த திருப்பணியை தொன்று தொட்டு நிறைவேற்றும் பெருமையை பெற்றிருப்போர் பருவத ராஜகுலத்தினர். திருவண்ணாமலையில் கார்த்திகையில் நடைபெறும் தீபத் திருவிழாவின் நிறைவாக அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் உரிமையை பெற்று அப்பணியை தொடர்ந்து நிறைவேற்றி வருகிறார்கள் அவர்கள். திருவண்ணாமலை நகரில் மட்டும் அவர்களின் சுமார் 2000 குடும்பங்கள் உள்ளன. அவர்களில் 5 வம்சங் வழியாக உள்ள குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மலை மீது தீபம் ஏற்றும் உரிமையை நிறைவேற்றுகின்றனர். இறை ஜோதியை ஏற்றும் உரிமை பர்வத ராஜகுலத்தினருக்கு எப்படி கிடைத்தது? பர்வத ராஜகுல வம்சத்தின் வழிவந்த பர்வதராஜனின் அருந்தவ புதல்வியாக அவதரித்தவர் பார்வதி தேவி. பர்வத ராஜகுலத்தினர் மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதால் மீனவர்கள் என்றும், செம்பொன்னால் செய்யப்பட்ட படகில் சென்று மீன் பிடித்ததால் செம்படவர்கள் என்றும் அழைக்கப்பட்டனர். பார்வதி தேவியார் அவதரித்த மரபைச் சேர்ந்தவர்கள் தொன்று தொட்டு திருவண்ணாமலை மலை உச்சியில் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றி வருகின்றனர். முன்னொரு காலத்தில் பிரம்ம ரிஷிகளில் தியானத்தை கலைக்கும் வேளையில் அசுரர்கள் ஈடுபட்டனர். பிரம்ம ரிஷிகள் கோபப்படும் போது அவர்கள் மீன் உருவாக மாறி கடலுக்குள் சென்று மறைந்து கொள்வார்கள். அசுரர்களை அழித்து தம் தவம் சிறக்க செய்யுமாறு சிவபெருமானிடம் ரிஷிகள் முறையிட்டனர். அடியார்களின் இன்னலை உணர்ந்த சிவபெருமான் பர்வதராஜனை அழைத்தார். கடலுக்குள் மீன் வடிவில் மறைந்துள்ள அசுரர்களை அழிக்குமாறு கட்டளையிட்டார். அதற்கு உதவியாக ஞான வலையையும் தேவதச்சனான விஸ்வகர்மா உருவாக்கி செம்பொன் படகையும் அளித்தார்.
கடலுக்குள் விரைந்து சென்ற பர்வதராஜன் மீன் வடிவிலான அசுரர்களை பிடித்து கரையில் போட்டார். அசராத அசகாய சூரர்களான அசுரர்கள் மீண்டும் மீண்டும் கடலுக்குள் துள்ளி குதித்து மறைந்தனர். சோர்வடைந்த பர்வதராஜா மகள் பார்வதியிடம் உதவி கேட்டார். மனம் இறங்கிய பார்வதி தேவி கடல் நடுவே அகோர உருவில் வாய் திறந்து நின்று மீன்களை எல்லாம் விழுங்கி அழித்தார். அப்போது எதிர்பாராத விதமாக அசுரர்களுக்கு விரித்த வலையில் கடலுக்கு அடியில் தவம் புரிந்த மீன மகரிஷி சிக்கி கரைக்கு வந்தார். தவம் கலைந்த கோபத்தில் உமது ராஜ்யம் அழிந்து மீன் பிடித்துத்தான் வாழ வேண்டும் என்ற பர்வதராஜாவுக்கு சாபமிட்டார். இதனால் அதிர்ந்து போன பர்வதராஜா ஓடோடி சென்று சிவனிடம் முறையிட்டார். கருணை கொண்ட சிவன் கார்த்திகை திருநாள் அன்று திருவண்ணாமலையில் ஜோதி பிழம்பாக காட்சி தருவேன். அந்த ஜோதியை ஏற்றும் பணியை பர்வதராஜ வம்சத்தினர் தான் நிறைவேற்ற வேண்டும். ஜோதியை தரிசிக்கும் கோடிக்கான பக்தர்கள் அண்ணாமலைக்கு அரோகரா என்றும் முழக்கத்தின் புண்ணியமெல்லாம் பர்வத குலத்திற்கே சென்று சேரும் என வரமளினார். அதன்படியே காலங்காலமாக பர்வத ராஜகுலத்தினர் திருவண்ணாமலையில் ஜோதி ஏற்றும் பணியை நிறைவேற்றி வருகின்றனர். தற்போது அண்ணாமலை மீது மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை நிறைவேற்றும் பர்வதராஜகுல மரபைச் சேர்ந்த அடியார் கூறியது, திருவண்ணாமலை தாமரைக்குளம் பகுதியில் வசிக்கும் 5 வழிமரபைச் சேர்ந்த குடும்பத்தினர் சுழற்சி முறையில் ஆண்டுதோறும் மகாதீபம் ஏற்றும் திருப்பணியை செய்கிறோம். தீபம் ஏற்றுவதற்காக தேர்வு செய்யப்படும் 5 பேர் ஒரு மண்டலம் 48 நாட்கள் விரதம் இருப்போம். தீபம் ஏற்றும் அடியாருக்கு அண்ணாமலையார் கோயில் பரிவட்டம் கட்டப்படும். பின்னர் அண்ணாமலையார் சன்னதியில் ஏற்றப்படும் பரணி தீபத்திலிருந்து மகாதீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை ஒரு மண் சட்டியில் சுமந்து சிவாச்சாரியர்கள் எங்களிடம் வழங்குவார்கள். மேலதாளம் முழங்க எங்களை மலை மீது வழி அனுப்பும் நிகழ்ச்சி நடைபெறும். மண் சட்டியில் ஏந்தி செல்லும் தீச்சுடரை அண்ணாமலை அணையாமல் மலை மேல், அதாவது 2668 அடி உயரம் கொண்ட மலை உச்சிக்கு கொண்டு செல்வோம். மலை மீது வைக்கப்பட்டுள்ள மகாதீப கொப்பரையில் நெய்யும் திரியும் இடுவோம். அதன் மீது கற்பூர கட்டிகளை குவிப்போம். அண்ணாமலையார் திருக்கோயிலில் மாலை 5:58 மணிக்கு அர்த்தநாரீஸ்வரர் எழுந்தருளி காட்சி தருவார். அப்போது கோயில் கொடிமரம் எதிரே எங்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் அகண்ட தீபம் ஏற்றுவார்கள். அதைத் தொடர்ந்து அண்ணாமலை உச்சியில் நாங்கள் மகா தீபத்தை ஏற்றுவோம். மகா தீபத்தை ஏற்றும் அந்த நொடிப்பொழுது நாங்கள் இறைவனின் திருவடியை பற்றியிருப்பது போல் உணர்வோம். எங்களுடைய கண்களிலும் உணர்வுகளிலும் தீபம் மட்டுமே நிறைந்திருக்கும். மகாதீபத்தை ஏற்றும் சுடரை சிவாச்சாரியர்களிடமிருந்து பெற்றுச் செல்லும் நாங்கள் மலை மீது ஏறுவதற்கு முன்பு பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துவது வழக்கம். திருவண்ணாமலை இறைவன் எனவே மலை மீது கால் வைத்து ஏறிச் செல்வது பெரிய பாவம். ஆகவே மலையடிவாரத்தில் உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் அருகில் அமைந்துள்ள அண்ணாமலையார் திருப்பாதத்தின் முன்பு மூவுலகை காக்கும் ஈசனை உமது திருப்பணியை நிறைவேற்றவே மலை மீது பயணிக்கிறோம், எங்களை மலை மீது அனுமதியும் என்று உளமாற பிரார்த்தித்து கொண்டு பிறகே எங்கள் பயணம் தொடங்கும். தீபம் ஏற்றும் போது எங்கள் மரபைச் சேர்ந்தவர்கள் சிவபுராணம் பாடிக்கொண்டே வருவார்கள். சிவனுக்கு உகந்த சங்கொலி முழங்குவோம். மகாதீபம் மலை மீது தொடர்ந்து 11 நாட்கள் பிரகாசிக்கும். ஒவ்வொரு நாளும் அண்ணாமலையார் கோயிலிருந்து தீபம் ஏற்றுவதற்கான கற்பூரம் மற்றும் திரியை நாங்கள் பெற்று செல்வோம். மகாதீபம் ஏற்றும் போது மலை உச்சியில் முழங்கும் பாடல். பர்வதராஜ குலம் மரபினர் மாமலை மீது மகாதீபம் ஏற்றும் போது அவர்கள் சங்கொலி முழங்க அண்ணாமலையாரை போற்றி விண்ணதிர முழங்கும் பாடல் வரிகள். கார்த்திகைக்கு கார்த்திகை நாள் ஜோதியாய் மலை மீது நிற்கும் அண்ணாமலை போற்றி, உண்ணாமலை அம்பிகைக்கு இடபாகம் அளித்து அர்த்தநாரீஸ்வரராய் நிற்கும் அண்ணாமலை போற்றி, எங்கும் எப்போதும் எல்லோரையும் கைவிடாமல் காத்து அருள் புரியும் அண்ணாமலை போற்றி, ஞான தபோதனராய் வாவென்று அழைத்து வாழ்வளித்து காக்கும் அண்ணாமலை போற்றி, எங்கிருந்து நினைத்தாலும் நினைத்த போதே முக்தி தருளும் அண்ணாமலை போற்றி, மாலும் நான்முகனும் முயன்றும் அடிமுடி அறியாமல் நின்ற அண்ணாமலை போற்றி, ஓங்கி வளர்ந்து ஒளியாய் காட்சியளித்து காத்தருளும் அண்ணாமலை போற்றி, வல்லாள ராஜாவுக்கு மகனாய் தோன்றி அண்ணலும் அம்மையுமாய் காட்சியளிக்கும் அண்ணாமலை போற்றி, புண்ணியம் ஒன்று செய்தாலே பலவாக வெளிப்பட்டு அருள்மழை பொழியும் அண்ணாமலை போற்றி, விட்டிடில் கஷ்டமாய் விட்டிடாது உனை உயிர் விட்டிட அருள்புரி அண்ணாமலை போற்றி, தேவரும் அடியவரும் தொழும்போது துணையாகும் அண்ணாமலை போற்றி, மலையாய் வடிவம் கொண்ட மகேசன் தீபமாய் எழுந்தருளும் அண்ணாமலை போற்றி, மலையுருவாய் சிவ உருவாய் எழுந்தருளி எளியார்க்கு காட்சி தரும் அண்ணாமலை போற்றி என்ன சொல்லி இந்த பாடல்களை பாடுவாங்களாம் மேலே தீபம் ஏற்றும் போது. ஸோ யாரோ ஏற்றுறாங்க என்ன இவ்வளோ நாள் நான் நினச்சிட்டு இருந்தேன். அதன் பின் இப்படி ஒரு வரலாறு இருக்கிறதும் பர்வதகுல மரபினர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருப்பதும் என்று அறிந்து கொண்டேன். அதனால் இந்த தடவை கார்த்திகை தீபம் நீங்கள் நேரடியாக பார்த்தாலும் டிவியில் பார்க்கும் போதும் அந்த மரபினர்களுக்கு கிடைத்த மரியாதையை நினைத்து பெருமிதம் கொள்வோம். வாழ்க வளமுடன்.